Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, விவோ அசிஸ்டண்ட்டோட இன்டர்வியூ அண்ட் எக்ஸாம்ஸ் வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்ஸ்க்கு இப்போ நியூவாக வந்து interview and exam call letter வந்திருக்கு, எந்தெந்த டி டிஸ்ட்ரிக் ஆல்ரெடி முடிஞ்சிருக்கு, ஸோ முடிஞ்ச டிஸ்ட்ரிக்கு எப்போ வந்து ஆர்டர் காப்பி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ தான் இது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Coimbatore டிஸ்ட்ரிக்ட் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. Coimbatore டிஸ்ட்ரிக்டில் இப்போ தான் வந்து வரவே ஆரம்பிச்சிருக்கு நேர்முக தேர்வுக்கான கால் லெட்டர். ஃபஸ்ட்டு Annur தாலுக்காவும் Pollachi தாலுக்காவும் வந்திருக்கு. ஸோ Annur க்கு என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பன் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இன்டர்வியூக்கு கூப்பிட்ருக்காங்க. Pollachi யில் பார்த்தீங்கன்னா பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இன்டர்வியூக்கு கூப்பிட்ருக்காங்க. ஸோ இது வந்து பேசிக்கலி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தாலுக்கா பொறுத்தும் மாறும். அதே மாதிரி ஒரு தாலுக்காலேயே வந்து இப்போ பதினாறாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு நாளைக்கு ஒரு இருபது பேர் இல்லை பதினஞ்சு பேர் அப்படி கூப்பிடுவாங்க. ஸோ டேட் வந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு நாள் முன்ன பின்ன மாறும். அதே மாதிரி உங்கள் தாலுக்காவில் வந்து இப்போ இப்போதைக்கு எக்ஸாம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா எக்ஸாம் இன்டர்வியூ, ஸோ உங்களுக்கு கால் லெட்டர் வரதுக்கு கூட அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா பேட்ச் பேட்சாக பிரிச்சுருவாங்க. Batch one, batch two, batch த்ரீன்னு பேட்ச் பேட்சாக தான் இன்டர்வியூ எக்ஸாம் எல்லாமே கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு பேட்சுக்கு ஆல்ரெடி முடிஞ்சிச்சுன்னா பேட்ச் டூ, அப்புறம் கடைசியாக தான் பேட்ச் த்ரீ வருவாங்க. அதனால டேட்டில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன டேட் மாறும். ஸோ யாருமே பயப்பட வேண்டாம். அப்ளை பண்ண எல்லாருக்கும் கண்டிப்பாக வந்து இன்டர்வியூ அண்ட் எக்ஸாமுக்கு கூப்பிடுவாங்க. எங்களோட தாலுக்காலே நாங்கள் போய் செக் பண்ண வரைக்கும் ஒரு சில பேர்லாம் முன்னாடி அட்டன் பண்ணிட்டாங்க. பட் எல்லார் நேமுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு நோட் போட்டு அந்த நோட்டில் வந்து எழுதி வச்சிருக்காங்க. ஸோ நம்மளோட பேர் என்ன, நம்மளோட அந்த எக்ஸாமுக்கோ இல்லை இன்டர்வியூக்கோ இந்த லெட்டர் வந்திருக்கும் இல்லையா, அது மேலே ஒரு ரெஜிஸ்டர் நம்பர் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை போய் சொன்னோன்னே அந்த நோட் புக்கை திருப்பி பார்த்து உங்கள் நேம் இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கு இன்டர்வியூ கூப்பிடுவோம், பட் அது கொஞ்சம் லேட் ஆகும், வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எக்ஸாமுக்கோ இன்டர்வியூ கூப்பிடுவோம். பட் இது நீங்கள் வந்து மூணாவது பேட்சில் தான் இருக்கீங்க, இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு பேட்ச் தான் நடந்திருக்கு, இன்னும் மூணாவது பேட்ச் நடக்கல, அதனால வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாருக்குமே கண்டிப்பாக வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க எல்லாரும். இந்த மாதிரி அப்டேட் வந்து உங்களுக்கு யாருக்காச்சும் இப்போ நியூவாக வந்திருக்குன்னா கண்டிப்பாக வந்து இன்ஸ்டாகிராம் இல்லை யூடியூப்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கும், சரி ஓகே நம்ம தாலுகாக்கு வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு. ஏன்னா இது வந்து போஸ்ட் மூலியமாக தான் வருது. ஸோ ஒரு சில பேருக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயே வந்து டிலே பண்ணி அந்த எக்ஸாம் அன்னைக்கு காலையில் அப்படிலாம் கூட வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஏன்னா உங்கள் தாலுக்காவில் வந்துட்டுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நான் வீடியோவில் போட்டுட்டேன்னா அவங்கவுங்க போஸ்ட் ஆஃபீஸில் கூட போய் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அடுத்தது வந்து ராமநாதார Ramanathapuram மாவட்டம். ஸோ Ramanathapuram மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அண்ட் அந்த எக்ஸாமோட கால் லெட்டர் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என்னைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஒரு சப்ஸ்கிரைபருக்கு அது வந்து ரீச் ஆயிருக்கு. ஸோ எனக்கு இன்னைக்கு தான் வந்துச்சு லெட்டர் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ மீதி இருக்க எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக ரிசீவ் ஆகும். ரிசீவ் ஆச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது வந்து Virudhunagar மாவட்டத்தில் ஸோ முக்கால்வாசி எல்லாருக்குமே வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எக்ஸாமு, இன்டர்வியூ, அதுக்கப்புறம் இந்த சைக்கிள் டெஸ்ட்டு, ரீடிங் டெஸ்ட்டு எல்லாமே கம்ப்ளீட்டாகவே முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கு அடுத்தது எனக்கு எப்போ ஆர்டர் காப்பி வரும்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஒன் மெயினாக பார்க்கணுன்னா ஒரு சில தாலுக்கால ஏதாச்சும் டிலே இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையுமே வந்து யாராச்சும் இப்போ ஏதாச்சும் ஒரு மிஸ்ஸிங்ஸ் ஒரு லாஸ்ட் பேட்ச் ப்ராசஸ் போயிட்டு இருக்குன்னா அது எல்லாமே ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணணும். கம்ப்ளீட் பண்ணி முடிச்ச உடனே ஒரு இருபது நாளாச்சும் அவங்க ஒரு டைமிங் எடுத்துப்பாங்க. ஏன்னா மாவட்டம் ஃபுல்லா தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. சாரி, தாலுக்கா ஃபுல்லா வந்திருக்கு. ஸோ எல்லா தாலுக்காலேருந்து யார் செலக்டட் அப்படிங்கிறத வந்து சூஸ் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட கொடுத்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸில் தான் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க ஆர்டர் காப்பி எல்லாமே. ஸோ மோஸ்ட்லி உங்களுக்கு ஜனவரி இல்லை ஃபெப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே வந்துடணும். ஏன்னா இந்த எக்ஸாம் விவோ அசிஸ்டன்ட்க்கு இப்போ போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே எலெக்ஷனுக்கு முன்னாடி முடிக்கணும் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ நியூஸ் பேப்பர்லேயே அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ மோஸ்ட்லி உங்களுக்கு வந்துடும் ஜான் இல்லை ஃபெப் ஃபெப் மந்தில். ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Erode மாவட்டம். Erode மாவட்டத்தில் Modakurichi தாலுக்கால ப பதினாலாம் தேதி வந்து எக்ஸாம் வந்து முடிஞ்சிடுச்சு ப்ரோ அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி கேட்டாங்கன்னா ஜஸ்ட் வந்து ரீடிங் மட்டும்தான். ஸோ ரீட் பண்ணிட்டு ஒரு பேப்பரை கொடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடியே மூணு பேட்டர்ன் என்னென்ன கேட்பாங்க அப்படின்னு கேட்டிருந்தேன் சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோவில் தனியாக VAO Assistant எக்ஸாம் அப்போ. அதுலேருந்து ஒரு பேட்டர்ன் ரீடிங் மட்டும்தான். ஸோ ரீடிங் மட்டும்தான் உங்களுக்கு வந்திருக்கு. ரீட் பண்ண ரீட் பண்ண எழுதியிருக்காங்க. அடுத்தது வந்து Thiruvarur மாவட்டத்தில் டிடிபி வரவே இல்லை, Thiruthuraipoondi வரவே இல்லைன்னு சொல்லிட்டே இருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே என்னைக்கு எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்டர்வியூமே சொல்லிட்டாங்க ஜனவரி மாதம் நாலாம் தேதி உங்க எல்லாருக்குமே இன்டர்வியூ. ஸோ இது நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து முன்ன பின்ன மாறலாம். ஸோ Kancheepuram மாவட்டத்தில் இந்த Sriperumbudur அண்ட் Walajabad தில் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி எக்ஸாம் முடிஞ்சிச்சுன்னா ஸோ அந்த பேட்ச் வைஸ் முடிஞ்சிருக்கும். இன்னும் முடியலன்னா இந்த இருபதாம் தேதி இல்லை இதுக்கு அப்புறம் கூட வர சான்சஸ் இருக்கு உங்களுக்கு. கண்டிப்பாக வரும், வெயிட் பண்ணுங்க. அடுத்தது வந்து Salem மாவட்டம். Salem மாவட்டத்தில் மூணு பகுதி, தாலுக்காவாக இருக்கட்டும் இல்லை வந்து கிராமமாக இருக்கட்டும், மூணு இடத்துல வந்து இந்த காட்பாடி இந்த மூணு இடத்துல வந்து இன்டர்வியூ டேட் வந்து இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூணு இடத்துக்குமே வந்து ஒரே interview date, sorry exam date and interview வந்து ஒரே டேட்டு தான். எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று இந்த மாதம், இன்டர்வியூ எப்போனா அடுத்த மாதம் ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி இன்டர்வியூ நடக்கும்னு இந்த மூணு பிளேஸ்க்குமே இந்த இதுதான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சேம் டேட் தானே. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Kundrathur. Kundrathur ல இருக்கவங்களுக்கு எக்ஸாம் என்னைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி எக்ஸாம் அப்படின்னு வந்திருக்கு அஃபிஷியலாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரம்பூர். பெரம்பூர்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் க கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. பெரம்பூர்ல என்ன ஒரு பிரச்சனைனா பழைய அப்ளிகேஷன் ஃபர்ஸ்ட் இது வந்து ஒரு அப்ளிகேஷன் ஒரு டேட் கொடுத்து மூடிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா ஏஜ்ல வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணியிருந்தாங்க ஒரு ரெண்டு வருஷம். I think முப்பத்தாறு என்னமோ ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு அப்புறம் முப்பத்தெட்டு அதை மாற்றிருந்தாங்க. ஸோ கம்யூனிட்டி பொறுத்த வரைக்கும் இது வேறு முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி நாலு அந்த மாதிரி மாற்றிருந்தாங்க. மாற்றி புதுசாக எல்லாரும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லி நிறைய பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இனிஷியலாக அப்ளை பண்ண எல்லாருக்குமே வந்து செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதியே வந்து இந்த எக்ஸாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து நடத்திட்டாங்க. பட் ஒரு சில தாலுக்கால சொல்கிறேன், நமக்கு கமெண்ட் பண்ண சப்ஸ்கிரைபரோட டீட்டெயில்ஸ் தான் இது. ஆனால் புதுசாக அப்ளை பண்ணவங்களுக்கோ இல்லை ஆல்ரெடி நடக்காதவங்களுக்கோ எந்த ஒரு அப்டேட்டுமே வரவே இல்லை. ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்க. ஏன்னா இப்போ அந்த எக்ஸாம் ஆல்ரெடி நடந்ததை கன்சிடர் பண்ணலாமா இல்லை அதை ரிஜெக்ட் பண்ணிட்டு எல்லாருக்குமே திரும்பி கண்டக்ட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து டிசைட் பண்ணிட்டு, ஸோ தாலுக்கா ஆஃபீஸில் டிசைட் பண்ணிட்டு டேரெக்டாக கலெக்டரேட் ஆஃபீஸில் போய் செக் பண்ணிட்டு தான் அவங்க ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா Madurai மாவட்டம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, Madurai Madurai Madurai. Madurai வந்து இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆ எக்ஸாம் வந்திருக்கு அப்படின்னு வந்து சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தார். ஸோ அவரோட தாலுக்கா இல்லை அதர் கால் லெட்டர் கிடச்சா கூட டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கேன். ஸோ நீங்கள் மதுரை மாவட்டமாக இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்கும் நம்ம சொல்லுவோம். ஸோ ஆமாம், நெக்ஸ்ட் வீடியோ லோடிங் அப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு என்கிட்ட இருக்கிற புது அப்டேட். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் அப்டேட் வந்திருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா இன்ஸ்டாகிராமில் ரீச் அவுட் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் கால் லெட்டரோ இல்லை எக்ஸாமில் என்ன கொஷின்ஸ் கேட்டாங்களோ அந்த டீட்டெயில் ஷேர் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் சொல்லி அவங்களும் வந்து ஓரளவுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் எழுதணும். ஸோ நம்மளேருந்து காசு கொடுக்காம யாராச்சும் ஒருத்தவங்க வேலை வாங்கினா கூட அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் அப்டேட்ஸ் வேணும்னா கண்டிப்பாக என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். All the best.